அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி படமானது தற்போது வெளியாகி இந்தி எதிர்ப்பு என்பதை மையப்படுத்தி தேர்தலை முன்னிட்டு எடுக்கப்பட்ட ஒரு படம். குறிப்பாகவே திமுகவை பொறுத்தவரையில் தாங்கள் மட்டும்தான் தீவிரமாக மத்திய அரசுக்கு எதிராக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இன்று வரை நடத்தி வருகிறோம். அது காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் சரி, மோடி ஆட்சி இருந்தாலும் சரி, இந்தியை திணிக்க முற்பட்டால் திமுக போராடும் என்பதுதான் இந்த படத்தின் செய்தி. அதேபோல மத்திய மோடி அரசும் கூட புதிய கல்விக் கொள்கையில் இந்தியை திணிக்க பார்க்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்கிறது என்று தீவிரமாக எதிர்ப்பு தெரிவித்தது திமுக மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில்தான் 2026 தேர்தலை முன்னிட்டு ஒரு இந்தி எதிர்ப்பு படத்தை நாம் வெளியிட்டால் அது மத்திய அரசுக்கு எதிராக அது அமையும், அது தனக்கு அரசியல் ஆதாயத்தை தரும். அதேபோல் பராசக்தி படமும் மத்திய மோடி அரசுக்கு எதிராக அமைந்தால் அதனால் தனக்கு ஆதாயம் கிடைக்கும் என்றுதான் இந்த படம் எடுக்கப்பட்டு திரையிடப்பட்டது. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரவில்லை என்றும் வசூலில் வெற்றி பெறவில்லை என்றும் விமர்சனம் வந்தாலும் படத்தின் நோக்கம் அதுதான். ஆனால் இந்த பராசக்தி படமே திமுகவுக்கே திருப்பி அடிக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. பராசக்தி இந்திய எதிர்ப்பு படம் திமுகவுக்கு பூமராங்கானது. இதற்கு முக்கிய காரணமே பராசக்தி படத்தில் காங்கிரஸ் தலைவர்களை சித்தரிக்கப்பட்டதுதான். குறிப்பாக பக்தவச்சலம் அவர்களை காட்டியது. அது மட்டுமல்லாமல் இந்திரா காந்தியை காட்டி அவரை ஒரு வில்லத்தனமாக சித்தரிக்கப்பட்டதாக இளைஞர் காங்கிரஸ் சில தினங்களுக்கு முன்பு அறிக்கை வெளியிட்டு பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். அதனால் அனைவருமே பராசக்தி படத்தை வைத்துக்கொண்டு திமுகவை காங்கிரஸில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அதேபோல ஜோதிமணி எம்பி மற்றும் வசந்த் எம்பி ஆகியோரெல்லாம் கடுமையாக திமுக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இவருடைய நோக்கமே திமுகவிடம் அதிக இடங்களை பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் தவெக விஜயுடன் போவதாக கூறப்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் மேலும் ஒரு அதிர்ச்சி சம்பவமான நடந்தது. ராகுல் காந்தி தமிழகத்துக்கு வருகை புரிந்த அதே நாளில் எதற்காக தவெக தலைவர் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக அவர் ட்வீட் செய்ய வேண்டும்? அதாவது மத்திய மோடி அரசானது தமிழின் கலாச்சாரத்தை தடுக்க பார்க்க முடியாது என்று அவர் ட்வீட் செய்து ஜனநாயகன் படத்திற்கு தடை வாங்கியதை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அப்படி என்றால் ராகுல் காந்தியும் தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறாரா என்ற கேள்வி எழுகிறது. இந்த நிலையில் திமுக என்ன செய்யும் என்ற ஒரு நிலையானது உருவானது. அப்பொழுதுதான் நேற்று டெல்லியில் பிரதமர் மோடி பொங்கல் விழா கொண்டாடுகிறார். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மத்திய இணையமைச்சர் எல்முருகன் வீட்டில்தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்ற பொழுது சில பிரபலங்கள் அழைக்கப்படுவார்கள். சென்ற முறை நடிகை மீனா கலந்து கொண்டார். இந்த ஆண்டு எந்த நடிகர் கலந்து கொள்வார் என்று பார்த்தால் பராசக்தி படத்தில் நடித்த சிவகார்த்திகேயன் மற்றும் ரவி மோகன் என்ற ஜெயம் ரவி மற்றும் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ். இந்த படத்தின் இந்த நிகழ்ச்சியின் செய்தி எப்படி வெளிவந்தது என்றால், நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி என்ற ரவி மோகன் மற்றும் ஜி.வி. பிரகாஷ் கலந்து கொண்டார் என்றால் பிரச்சனை இல்லை. வந்த செய்திகள் அனைத்து சேனல்களிலும் சரி, வலைதள செய்திகளிலும் சரி, பராசக்தி படக்குழுவினர் தான் மோடியின் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார் என்ற செய்தி அந்த தலைப்பிட்டு வெளியே வருவதற்கு காரணம் என்ன? அதாவது இந்த பராசக்தி படத்தை பிரதமர் மோடி என்ன நினைக்கிறார் என்றால், இது மத்திய அரசுக்கு எதிரான படம் அல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான படம் என்பதை உறுதி செய்வதாக இந்த நிகழ்வானது அமைந்துள்ளது. அதே நேரத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்களும் என்ன செய்தி தருகிறார் என்றால், நீங்கள் எப்படி காங்கிரஸ் கட்சி தங்கள் எப்படி விமர்சனம் செய்தாலும் அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பராசக்தி படக்குழுவினர் மோடியின் பிரதமர் விழாவில் கலந்து கொள்வது ஒரு செய்தியாக அவரும் தந்திருக்கிறார். இது யாருடைய செய்தி இந்த அரசியலுக்கு வலுவூட்டும் என்பது வருகின்ற காலம் சொல்லும். பாஜகவை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கக்கூடாது, விலக வேண்டும். அப்படி விலகினால் தேர்தலில் திமுக கூட்டணி பலவீனமாகும் என்ற கணக்கு பாஜகவிடம் இருக்கிறது. இந்த கணக்கில் பாஜக வெற்றி பெற்றதா அல்லது காங்கிரஸ் கட்சியானது திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே அதிக இடங்கள் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பதை திமுக இன்று வரை மறுத்து வருகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வெளியே போனால் போகட்டும், தங்களுக்கு திமுகவிற்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று வேறு யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் ஏற்கனவே விசிக தலைவர் திருமாவளவன் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டார். அப்படி காங்கிரஸ் வெளியேறிவிட்டால் இனிமேல் இந்த கோரிக்கையை யாரும் திமுகவிடம் வைக்க மாட்டார்கள் என்ற நிலையில் கூட திமுகவின் தலைவர் முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த இந்திய எதிர்ப்பு படமானது முழுக்க முழுக்க யார் மத்திய அரசை ஆண்டாலும் அவருக்கு எதிரான எடுக்கப்பட்ட படமே. அதனால் அரசியல் ஆதாயம் கிடைக்கலாம் என்றுதான் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த படத்தின் திரைக்கதை திசை மாறி காங்கிரஸ் கட்சியே பராசக்தி படத்தை எதிர்க்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை.
எனவேதான் தற்போது காங்கிரஸ் கட்சி திமுகவை கடுமையாக எதிர்ப்பது எந்த வகையில் திமுகவை தேர்தலில் பாதிக்கும் என்பதும் யாரால் இன்று கணிக்க முடியாது. எனவே இன்றைய அரசியலானது மிகப்பெரிய ஒரு சதுரங்க வேட்டையாக மாறியுள்ளது. தவெகவை பொறுத்தவரை காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்தால் தவெகவிற்கு மிகப்பெரிய லாபம். காரணம் என்னவென்றால் விஜய் தனித்திருக்கிறார். அவருக்கு ஆதரவாக பெரிய கட்சி இல்லை என்ற பிம்பமானது காங்கிரஸ் கூட்டணியில் சென்றால் மாறிவிடும். அகில இந்திய அளவில் தவெக விஜய் மற்றும் காங்கிரஸ் ராகுல் காந்தியின் கூட்டணி பேசுபொருளானால் தமிழகத்தில் கூட அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அப்படி என்றால் இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலையானது மாறுவதற்கு காரணமாக இருந்தது இந்த பராசக்தி படம். அவளை நினைத்து கொண்டு உருளை இழிந்த கதையாக இந்திய எதிர்ப்பு படமான பராசக்தி மத்திய பாஜகவிற்கு எதிர்ப்பாக அமையும் என்று நினைத்த மாத்திரத்தில் அது காங்கிரஸ் கட்சியை பராசக்தி படத்தை எதிர்க்கும் என்ற நிலை மாறிவிட்டது. அதேபோல் பராசக்தி படக்குழுவினரும் மோடியின் பொங்கல் விழாவில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. எனவே மிகப்பெரிய குழப்பமான சூழ்நிலையில் கூட்டணி யார் யாருடன் சேருவார்கள், யார் யார் எந்த வகையில் பாதிக்கும் என்று தவெக தலைவர் விஜய் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி மிக முக்கியமான முடிவை செய்யும் என்பதில் யாருக்கு எந்தவித சந்தேகமில்லை. வருகின்ற காலம் மட்டுமே இதற்கான பதிலை தெளிவாக தரும்.